28ஆம் தேதி இரட்டை இலை சம்பந்தமான விசாரணைக்கு நேரில் வர வேண்டும் அப்படின்னு எனக்கு வந்து இந்த மாதிரி சூரியமூர்த்தி அண்ட் அதர்ஸுக்கும் போகும்னு நினைக்கிறேன். கோர்ட் உத்தரவுப்படி விசாரணையை துவக்க தேர்தல் ஆணையம் தயாராகிவிட்டது. அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுலாம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ரெப்ரசன்டேஷனே என்னோடது அதிகமாக இருக்குது. ஆகவே நம்பிக்கையோடு போகிறோம். நம்ம தான் போய், நான் தான் டெல்லியில் போய் கொடுத்தேன். Bench, honourable high court bench, நீதி அரசர் சுப்பிரமணியம் அமர்வு தீர்ப்பை வழங்கி எனக்கு கொண்டு போய் கொடுத்தேன். உடனே அது துவக்கணும்னு கொடுத்தேன். அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணாங்க, எடப்பாடி தரப்பில், பழனிசாமி தரப்பில் அது வந்து உடனே ஆரம்பிங்க, இல்லைன்னா எலெக்ஷன் டைமில் வந்து மாட்டிக்கிட்டு ரெட்டை இல்லாமல் போயிடும் என்ற பயத்தில் ஒரு பெட்டிஷனை போட்டு வச்சுருக்காங்க. அதை நம்பர் பண்ணி வச்சுருக்காங்க, மூவ் பண்ணல, அப்படியே பெண்டிங் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலையில தேர்தல் ஆணையம் டெல்லி 28ஆம் தேதி அப்பீராக சொல்லியிருக்கு. இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு 28ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. எல்லாம் கஷ்டப்பட்டு இதுக்காக நான் பல வருஷம் போராடி இருக்கேன். அப்புறமா யாராவது சொல்லுவாங்க பிஜேபி தலையிடுது அது இதுன்னு. எனக்கு நம்புறேன், நீதிமன்றத்தை நம்புகிறேன். டெல்லி உயர் நீதிமன்றம் இங்கெல்லாம் போய் கேஸ் போட்டோம். ஆகவே உச்ச நீதிமன்றத்தையும் நான் நம்புகிறேன். இது ஏதாச்சுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம். எனக்கு ரொம்ப கிளியர் பாயிண்ட், உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக ஒரே வரையில் சொல்கிறேன். உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சிவில் டிஸ்பியூட் எங்கே பெண்டிங் இருக்கோ அங்கே போய் முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இடையில நடைபெற்ற வழக்குகள்லாம் கணக்கில் எடுக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட் வயலேஷன் ஆகிடும். இதெல்லாம் வேலையை ரொம்ப வேணும்னு பண்ண வேலை தான். ஆகவே இது போட்டு தேர்தல் ஆணையத்தை சொல்லியிருக்கேன். As per the Supreme Court direction, Erode எலெக்ஷனை தவிர பியாண்ட் ஈரோடு எலெக்ஷன் ரெட்டலை கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியும் தவறாக கொடுத்துட்டாங்க. தப்பு பண்ணியிருக்கேன், உங்க மேலே கண்டெம்ட் போகும்னு சொல்லி நான் ஏற்கனவே பெட்டிஷன் போட்டு கண்டெம்ட் போனேன். எப்போ சுப்ரீம் கோர்ட்டு போகிற நிலைமை வரும்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்லியிருக்கேன். நியாயமான நடவடிக்கை வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது வரலன்னா அப்புறம் 28ஆம் தேதி என்னெல்லாம் என்கொயரின்னு பார்த்துட்டு விரைவாக நடக்கிறது நல்லதாக போய் முடியும். ஆகவே பழனிசாமி செய்திருக்கின்ற தவறுகள் எல்லாம் அங்கே ஆதாரத்தோடு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சரியாக வரலன்னா அடுத்து உச்ச நீதிமன்றத்தை நோக்கி நகர வேண்டும் என்று இதுதான் நான் இப்பொழுது எனக்கு கிடைத்த தகவலை உங்களோடு நான் பரிமாற்றம் செய்திருக்கிறேன். கரண்ட் நியூஸ் ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த இன்டிமேஷன் வந்து உங்களோட ஷேர். அதுக்குள்ளே போவாங்க, யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் போவாங்க.
சார், இன்னைக்கு தம்பிதுரை இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, கூட்டணி ஆட்சி அமையாது ஒருபோதும் இதுவரையிலும் இல்லை அப்படின்றாரு.
இது
ஆனா அமித்ஷா வந்து கூட்டணி அமைச்சு சொல்லிட்டு போயிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப சீனியர். ரொம்ப நேரம் ததா புதா ததா புதா ததா புதான்றார். அவரும் சரியா வார்த்தைகள் வர மாட்டேங்குது. ஏன்னா ஏடிஎம்கே வரலாறுலேயே யாராவது பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்காத ஒரு தலைவர் இருந்தா அது எங்கள் அண்ணன் தம்பிதுரை தான். ஒரு நல்ல ஒரு பாவம். ரெண்டு இங்கிலீஷில் சொல்லுவான், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஆர் புரோக்கர். அது எந்த ரகம் அவருக்கு தெரியாது. இவரை அனுப்பிச்சாங்களா அம்மா பிஜேபி கூட்டணி? நான் சொல்கிறேன், ஆமாம் நானும் பார்த்தேன், உங்களை அனுப்பிச்சிருக்கலாம், உங்களுக்கு தெரியும். ஒரு தடவை தேர்தலில் pugalenthi நிற்கிறதுக்கு லேட்டான உடனே உங்களை பெங்களூருக்கு போய் உடனே அவர் என்ன தேர்தலில் நிற்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அனுப்பிச்சிருப்பாங்க. அப்புறம் பிஜேபியோட ஏடிஎம்கே இல்லையா, திண்ண காலியான உடனே திமுக இல்லையான்றாரு. ஆமாம், 10 மாதம் இருந்துச்சு ஏடிஎம்கே, 5 வருஷம் திண்ணையில் போய் உடனே உட்காந்து திமுக வந்துச்சு இல்லைன்னு சொல்றீங்க. ஏன் தம்பி இவ்வளோ சொல்றீங்களே நீங்கள்? அப்புறம் அது சொல்றீங்களா, அம்மா வேணான்னு சொன்னாங்க பிஜேபியோட கூட்டணி, அவர் தப்பை பண்ணிட்டா மன்னிப்பு கேட்குறேன், எந்த காலத்துலையும் கிடையாது இந்த கட்சியோட கூட்டணின்னு சொன்னாங்களே, அதையும் அவங்க தானே சொன்னாங்க. முதல் ரெண்டை சொல்லிட்டு அவரும் புரட்சி தமிழர். அந்த ஆளு துணை சபாநாயகரா நாடாளுமன்றத்திலிருந்து வந்த கேடு. இந்தியாவில் இருக்க பணக்கார புள்ளியில் அவரும் ஒருத்தர் எழுதிக்கணும். இவர் இந்த ஹைவேஸ் அண்ட் சர்ஃபேஸ் மினிஸ்டர் இருந்தாருன்னு அங்கிருந்த சீனியர் செக்ரட்டரி தலையில் அடிச்சுக்கிட்டார். வெறும் மோசமா வெளியில சொல்லக்கூடாது நான், ஏன்னா நான் ட்ரஸ்டியா இருந்தேன் நியூ பெங்களூர் ட்ரஸ்ட்ல, அதனால அந்த யோகிதை என்னன்னு எனக்கு தெரியும். அப்ப நீ இவ்வளவு நாள் இல்லை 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 இல்லைன்னு சொன்னதும், அம்மா வந்து கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொன்னதும், ஏன் தம்பிதுரை நீ வந்து அதெல்லாம் வெளியில சொல்லணுமா இல்லையா தம்பிதுரை? அதையெல்லாம் சொல்லாம சொன்னாரு. என்னங்க நியாயம் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த கட்சியில யார் யாருக்கு பங்கு இருக்கு, இந்த கட்சியில யார் யாரெல்லாம் பிரிஞ்சு நிற்கிறாங்களோ எல்லாமே அடிமையிடுவாங்க சொல்லி போவோம். இப்ப அட்டகாசமா பதில் வந்துருச்சு. அவர் சொல்லி முடிச்ச உடனே கிருஷ்ணசாமின்னு நினைக்கிறார் சார் கேட்டார் கேள்வி. கிருஷ்ணசாமி சொல்றாரு, நாங்க சும்மா சும்மா அதெல்லாம் கூட்டணியில் சேர முடியாதுங்க, கூட்டணி வருவோம், ஒரே எண்ணத்துக்கு தான் வருவோம், ஆட்சி அமைஞ்சா எங்களுக்கு பங்கு மினிஸ்டர் கொடுக்கணும். இதை நேற்று பழனிசாமி சொல்ல வரல, அது கூட்டணின்றாரு, அப்புறம் அதிகாரம்ன்றாரு, ஆட்சி கட்டுன்றாரு. அல்ல, அமையப்பெறுகிற ஆட்சி சப்போஸ் இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சியில் அமைந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மந்திரி சபையில் இருக்கும், வேற கட்சிக்கு நாங்க சான்ஸ் கொடுக்க மாட்டோம் பிஜேபிக்கு அப்படின்னு நேற்று சொல்ல வரல பழனிசாமி. நான் சொல்லித்தரேன், அதை கிளியரா சொல்லியிருக்கணும் பழனிசாமி. ஒரு விஷயம் இப்போ வந்துருவோம். இப்போ காலையில சொன்னார்ல, இவர் சொன்னார்ல, தம்பிதுரை சொன்னாரு, பழனிசாமியும் சொல்றாரு, ஜகா வாங்குற ஜெயக்குமார் அப்படியே பேசும்போது 5 நாளாக காணாம போயிட்டாரு. உள்ளுக்குள்ள பிரஸ்டீஜும் ஒதுங்கிது. இந்த பக்கம் என் பையனை நானும் தோத்துட்டோம், நான் முடிச்சு விடாம தோக்கிறதுக்கு காரணம் பிஜேபி, ஆட்சி போனதுக்கு காரணம் பிஜேபி, எல்லாம் இந்த பிஜேபி தான் சொன்னார். அவர் எப்படி ஜகா வாங்குறாரு?
இப்ப இவர் வந்து பழனிசாமி சொன்னார், தம்பிதுரை சொல்றாருன்னா ஒரு சின்ன வேலை. Mister Thambidurai, I know where you are getting the material. Later you are going to deliver in the parliament. யார் உங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்ககிட்ட சொல்லி எழுதி கேளுங்க. டு அமித்ஷான்னு அட்ரஸ் போட்டு என்டிஏ அலையன்ஸ் உண்டு, ஆனா ஒரு கால் நாங்க ஆட்சி அமைத்தால் பிஜேபிக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டோம், கூட்டணியில சேர்க்க மாட்டோம். தைரியம், தில்லு, திராணி இதெல்லாம் ஒரு உண்மையிலே இருந்துச்சுன்னா இங்கிலீஷ்ல ஒரு லெட்டரை எழுதி அமித்ஷாவுக்கு மெயில் பண்ணிட்டு அதை பிரஸ்ல தம்பிதுரை உட்கார வச்சுக்கோ, யார் வேணாலும் உட்கார வச்சுக்கோ, ஜெயக்குமார் உட்கார்ற மாதிரி இல்லை. அதனால யாரையாவது உட்கார வச்சு பாருங்க, நாங்கள் லெட்டர் எழுதிட்டோம், கூட்டணியில இருப்போங்க பிஜேபியோட, ஆட்சி கீழ்ச்சி அமைஞ்சா ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டோம் மந்திரி சபையில. இதுதான் எங்க தலைவர்கள் சொல்லி கொடுத்தாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.